வணக்கம் நண்பர்களே. இந்த ஏழு விஷயங்களை நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் நீங்க பணக்காரரா மாறுறத தடுக்கவே முடியாது. இதுதான் அந்த ரகசியங்க. இது புத்தர் அவரோட மிக நெருங்கிய சீடர்களுக்கு மட்டுமே சொன்ன ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். இது எந்த புத்தகத்திலும் கிடைக்காது, எந்த குருவிடமும் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. இந்த தத்துவங்கள் ஒரு சாதாரண மனுஷனை பெரிய சிறப்பானது ஒரு மனுஷனா மாத்தக்கூடியவ. ஒவ்வொரு ரகசியமும் உங்க மனசுக்குள்ள இருக்கிற பொக்கிஷ அறையை திறக்கும். அது நேரே பணத்தையும் வெற்றியையும் மரியாதையையும் நோக்கி உங்களை கூட்டி சென்று சேர்க்கும். இப்போ அந்த ஏழு ரகசியங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க உண்மையிலேயே பகவான் புத்தரை நம்புறவர்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட்ல I deserve இட்னு எழுத மறக்காதீங்க. இப்போ வாங்க அந்த ரகசியங்களை பார்த்துடலாம். ரகசியம் ஒன்று, பணம் எப்போதும் புத்தியைத்தான் பின்தொடருமே தவிர உணர்வுகளை கிடையாதுங்க. அதனாலதான் புத்தர் சொன்னாரு, மனசு சொல்றத கேட்டு முடிவு எடுக்கிறவன் எப்பொழுதும் ஏழையா தான் இருப்பான். அறிவால முடிவு எடுக்கிறவனும் பேரரசனா மாறுறான். ஒருத்தன் தன் முடிவுகளை உணர்வுகளால எடுத்தா அவனே தன் கனவுகளை உடைச்சு போடுறான்னு தான் அர்த்தம். நீங்க எடுக்கிற முடிவுகள் உங்க அறிவால எடுத்ததா இல்லாட்டி உங்க செல்வத்தை நீங்களே தண்ணியில கரைக்கிற மாதிரின்றதை உணருங்க நண்பர்களே. அதனாலதான் பணம் எப்பவுமே நெஞ்சத்தோட சேராது, சிந்தனையோட தான் சேரும்னு சொல்றேன். இப்போ நம்ம சொசைட்டியை பாருங்க, யாராவது சோசியல் மீடியால ஒரு வெல்த்தியான வாழ்க்கையை காட்டுறாங்கன்னா நாமளும் அதை அப்படியே சீராக்ஸ் பண்றோம். யாராவது கடன்ல ஐபோன் வாங்கிட்டாங்கன்னா நாமளும் யோசிக்காம கடன்ல இறங்கிடுறோம். அப்பிறகு என்ன ஆகுது? ஒரு மாதம் அந்த கடனை அடைக்க கஷ்டப்படுறோம். பிறகு என்கிட்ட மட்டும் பணம் தங்கவே மாட்டேங்குது, இது என் விதின்னு சொல்றோம். ஆனா உண்மையிலே நம்ம தவறான எண்ணங்கள் தான் நம்மளை ஏழையாக்குதுன்னு புரிஞ்சிக்கிறதே இல்லை. அதனால செலவு பண்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, இது தேவையா இல்லனா வெறும் ஆடம்பரமா? நான் எனக்காக செலவு பண்றேனா இல்லனா மத்தவங்களை காப்பி பண்றேனா? இதனால் என்னோட எதிர்கால செலவு குறையுமா இல்ல அதிகமாகுமா அப்படின்னு எல்லாம் யோசிங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, பணம் உணர்வினால இல்ல சிந்தனையினால தான் பெருகும். ரகசியம் ரெண்டு, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு வியாபாரி இருக்கான். அவனை விழிப்படைய வைக்கணும். புத்தர் எப்போதும் சொல்வது, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை இருக்கும். அதை யார் சரியான நேரத்துல அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைவாங்க. ஆனா பெரும்பாலான மக்கள் தங்களோட திறமைய ஒரு வேலையிலேயே கட்டுப்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட உங்க திறமையெல்லாம் யாராவது பயன்படுத்தி பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க அவங்கள பாராட்டிக்கிட்டு மட்டுமே நிக்க வேண்டியதுதான். அதனால இப்பவே உன்கிட்ட ஒரு கேள்வி கேளு, எனக்குள்ள என்ன திறமை இருக்கு? அதை பணமா மாத்த நான் என்ன செய்ய முடியும்? இந்த கேள்வி உங்க வாழ்க்கையே மாத்தும். ரகசியம் மூணு, நீங்க யார் கூட இருக்கிறீங்களோ அதுதான் நீங்க பணக்காரரா ஆகுறீங்களா இல்லையான்றதை தீர்மானிக்குது. புத்தர் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, முட்டாளின் நட்பு புத்திசாலியையும் அழிவுக்கு தள்ளும். நீங்க தினமும் நேரம் செலவழிக்கிற மக்கள் யாரு? அவங்க கடன்ல மூழ்கி வீணா செலவு பண்ணி தினமும் எதையாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்களா?
அப்படின்னா உங்களுக்குள்ளே முன்னேறணும்னு ஒரு எண்ணமே வராது. ஆனா உங்க சுற்றத்துல யாராவது தங்களோட பணத்தை கட்டுப்படுத்தி வளர்ச்சியை நோக்கி போறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க உங்க மனநிலையையும் சேர்த்து மாத்திடுவாங்க. ரகசியம் நான்கு, நீங்க சம்பாதிக்கிறதை காட்டிலும் அதை பாதுகாக்கிறதுன்றது ஒரு பெரிய கலை. பெரும்பாலான மக்கள் என்ன பண்றாங்கன்னா, முதல் சம்பளம் வந்ததும் பெரிய போன் வாங்கிடுறாங்க. ஒரு வருடம் அந்த லோன்ல சிரமப்பட்டு தவிக்கிறாங்க. இங்க ஐநூறு சம்பாதிச்சா ஐந்தாயிரம் செலவழிக்கிற மனநிலை தான் பிரச்சனையே. அதனால ரொம்ப முக்கியமான விதி, ஒவ்வொரு மாசமும் முதல்ல உங்களுக்கே செலுத்துங்க. அதாவது குறைஞ்சது இருபது சதவீதம் உங்களுக்காக சேமிங்க. பணம் பகட்டு காட்டுறதுக்காக இல்ல, உங்க எதிர்காலத்தை கட்டமைக்கிறதுக்காக. ரகசியம் ஐந்து, பணம் ஒழுங்கா இருக்கிற இடத்துல தான் தங்கும். குழப்பம் உள்ள இடத்திலிருந்து ஓடிடும். இதத்தான் புத்தர் லட்சுமி குழப்பம் உள்ள இடத்துல ஒருபோதும் தங்க மாட்டாள்னு சொன்னார். நம்ம வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு, ஒரு அட்டவணை, ஒரு கணக்கு இல்லைன்னா பணம் சேர்க்கவே முடியாது. அதனால இன்றிலிருந்து ஒரு மணி மேனேஜ்மெண்ட் சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு எவ்வளவு வருமானம், எவ்வளவு செலவு, எவ்வளவு சேமிப்புன்னு எழுதுங்க. மூணு மாசம் கழிச்சு நீங்களே அதிர்ச்சியா பார்ப்பீங்க. பணம் உங்களை விட்டு ஓடாம உங்களை நோக்கி வர தொடங்கி இருக்கும். ரகசியம் ஆறு, உங்க எல்லா திட்டங்களையும் அது நிச்சயமாக நிறைவேறும் வரை யாரிடமும் சொல்லக்கூடாது. இந்த காலத்துல மக்கள் என்ன பண்றாங்க? ஒரு யோசனை தோணுச்சுன்னா உடனே அதை சமூக வலைத்தளத்துல போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சம்பவங்கள் நடக்கும். ஒண்ணு, ஒருத்தனாவது நிந்திச்சு மனசை உடைச்சிடுவான். இல்லைன்னா யாராவது உங்க யோசனையை காப்பி பண்ணி முன்னாடி போயிடுவான். அதனாலதான் புத்தர் சொன்னாரு, திட்டம் பாதுகாப்பானது அது உங்க மனசுக்குள்ள இருக்கிற வரைக்கும். எப்போதுமே உங்க செயல் மட்டும் பேசட்டும். வெற்றி வந்த பிறகு இந்த உலகமே உங்கள்கிட்ட கேட்டு வரும் எப்படின்னு. அடுத்து ரகசியம் ஏழு, பணம் முக்கியம் இல்லை. மீண்டும் மீண்டும் உழைப்பில்லாமலே பணம் வர வைக்கும் மெத்தட் தான் ரொம்ப முக்கியம். ஒரு முறை மொத்த உழைப்பையும் போட்டு உருவாக்கின ஒரு பொருளோ சேவையோ அல்லது உள்ளடக்கமோ தொடர்ந்து வருமானம் தந்தா அதுதான் முறைமை அல்லது மெத்தடாலஜின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆசிரியர் சிலபஸ் உருவாக்குகிறார், மாதம்தோறும் வருமானம். ஒரு கிரியேட்டர் கான்டென்ட் உருவாக்குறார், தொடர்ந்து வியூஸ், அதன் மூலம் வருமானம். ஒரு முதலீட்டாளர் சரியான இடத்தில் முதலீடு செய்கிறார், தினமும் வட்டி கிடைக்கிறது. இப்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் என்ன மாதிரியான ஃபார்மேட்டை உருவாக்க முடியும்? அதன் மூலம் நான் இல்லாத நேரத்துல கூட பணம் வந்து கொண்டிருக்கணும். புத்தர் சொன்ன கடைசி மந்திரம் இதுதாங்க, முறைமை உருவாக்குறவனே பேரரசன் ஆகிறான். நண்பர்களே, இந்த ஏழு ரகசியங்களையும் நீங்கள் உண்மையிலேயே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி நீங்க பணத்துக்கு பின்னால ஓட வேண்டிய நிலை வராது. பணம் தான் உங்களை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். இந்த விதிகள் வெறும் கேட்கறதுக்காக மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில பயன்படுத்துறதுக்காக. இத புரிஞ்ச நிமிஷத்திலிருந்து நீங்க பணக்காரராக மாற தடையா நிற்கும் ஒரே ஒரு விஷயம் நேரம் மட்டும்தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.